Welcome to Cinema Vision. Allu அர்ஜுனோட நடிப்பில் சுகுமார் இயக்கத்தில் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கிற படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ. ஆமாங்க, இந்த படத்தோட வசூல்லாம் கேட்கும்போது உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரமிக்க வைக்கிற அளவு தான் இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆயிரம் கோடி கிளப்பில் இணைஞ்சது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ புதுசாக வந்திருக்கிற நியூஸ் என்னன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகி இருபத்தொரு நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் ஆயிரத்தி எழுநூற்றி அஞ்சு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கிறதா அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸான மைத்ரி மூவிஸ் அஃபிஷியலாகவே இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திரையுலகில் இருக்கிற எல்லாருமே பிரமிச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஹையஸ்ட் கிராசிங் கலெக்ஷன் ஆஃப் மூவியில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி டூ படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு கோடி கலெக்ட் பண்ணி ஹையஸ்ட்டாக கிராஸ் பண்ண படமாக இருக்குது. அந்த கலெக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ இன்னும் ஓரிரு வாரங்கள்லேயே முந்தறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு திரை வட்டாரத்தில் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news updates தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.